குருவை முத முத பார்க்கும்போது நான் இந்த அடையாள மாற்றங்களுக்கும் எனக்கு அடிப்படை ஆதாரமா குரு கிட்ட நான் எல்லா கேள்விகளுக்குமான விடை அந்த ஒரு ஒரு குருமாரை போய் பார்க்கறதுன்னா இந்த காலகட்டத்துல இல்லை, எந்த காலகட்டங்கள்லையும் அப்பவுமே ஒரு பெரிய இது.
எல்லா கிடைச்சு.
அந்த மந்திர உச்சாதனை எல்லாம் சொல்றாங்களே, அதுல எல்லாம் வந்து ஆன்மீகம் வந்து அதோடைய பயன் எவ்வளவு அப்படின்றது எனக்கு தெரியலைங்க.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
கேட்கலாம்.
நம்ம வந்து இத்தனை நாளாக வந்துட்டு ஐயாவுடைய UNTOLD story, சொல்லப்படாத கதை அண்ட் வந்து அந்த தொடர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த கதையில் முக்கியமாக என்னென்னா, ஐயாவோட பயணித்த ரொம்ப பழைய சீடர்கள், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா, 25 வருஷமா, 30 வருஷமா ஐயாவோட பயணித்து ஐயா ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தார், ஐயாவோட அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது, இத்தனை வருஷம் வந்து இங்கே அவங்கள ஈர்த்து எப்படி வந்து இங்கே வச்சு இருந்தது, ஸோ அதை பற்றி எல்லாம் தான் நம்ம வந்துட்டு இந்த UNTOLD story தொடராக போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை நிறைய பேர் பார்த்து வந்து நல்லா இருக்குது, இன்னும் இந்த மாதிரி நிறையா போடுங்கன்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பதிவாக எடுத்து ஒவ்வொரு பழைய சீடர்கள்கிட்டையும் பேசி அவங்களுடைய அனுபவங்களையும், அவங்க ஐயாவை வந்து எப்படி பார்த்தாங்க, இல்லை ஐயா கூட எப்படி பழகுனாங்கன்ட்டும், ஸோ வந்து அதை பற்றி வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து சமீப காலத்தில் வந்திருக்கலாம், இல்லை ஐயா வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து எப்படி இருந்தாருன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது பழைய சீடர்கள், மூத்த சீனியர் சீடர்கள் வந்து ஐயா கூட எப்படி பழகி இருந்தாங்க, அதை பற்றியெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ ஐயாவுடைய அதிசயங்கள் அதை பற்றியெல்லாம் நிறைய போட போகிறோம். ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆத்மா வணக்கம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. என்னுடைய பேர் சக்திவேல். நான் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள்கிட்ட சீடரா அவருடைய ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் கூட இருந்த பல சீடர்களில் நானும் ஒரு சீடர். நான் உங்கள் முன்னாடி இன்னைக்கு குருவோடைய நான் கூட இருந்த சூழ்நிலைகளில் நான் பார்த்த விதங்களில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகளை ஒரு அனுபவ பகிர்வாக உங்களோட கொடுத்துக்கிறதுல நண்பர்கள், சீடர்கள் எல்லாம் என்னோட குழுவோட பயணிக்கிற சீடர்கள் கேட்டுக்கிட்டதுக்கிணங்க நான் உங்களோட இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கலான்னு இன்னைக்கு நினைக்கிறோம். ஆத்ம வணக்கத்தோட ஆரம்பிக்கிறேன். என்னோட பேரு சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு எனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சக்திவேலுக்கு ஒரு அடையாளத்தை இந்த உலகத்துல ஏற்படுத்தி இருக்கு. அந்த அடையாளம் என்னென்ன இருக்கு அப்படின்னா, நான் ஒரு டாக்டர், ஹோமியோபதி டாக்டர் அப்படிங்கிற ஒரு அடையாளம். அப்புறம் இந்த சீடர்களோட கொஞ்சம் ரொம்ப நாள் பயணிச்சதில் ஒரு சீனியர் அப்பியாசியா ஒரு அடையாளம். இப்படி எல்லாமே குரு எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நான் குருவை முத முத பார்க்கும்போது நான் இந்த அடையாளத்தில் இல்லை. நான் வந்து ஒரு ஹாலோ பிளாக் கம்பெனியை லீஸ்க்கு எடுத்து நடத்தி அதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கூடவே வேலை பார்த்து கல் தூக்கி அடுக்கி கல் இறக்கி வச்சு சம்பாரித்து குடும்பங்களை நடத்திக்கிட்டு இருந்த சிரமத்தோட குடும்பத்திலையும் பல பிரச்சனைகளோட நடத்திக்கிட்டு இருந்த ஒருத்தனாக தான் நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 10, 12 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து குரு கிட்ட நான் வந்து அறிமுகமாகி குரு கூட உபதேசம் எடுக்கிறேன். பட் இன்னைக்கு என்னுடைய நிலைமை இது. இதை ஏன் நான் குறிப்பிட விரும்புகிறேன் அப்படின்னா, இது எல்லா மாற்றங்களுக்கும் எனக்கு அடிப்படை ஆதாரமாக குருக்கிட்ட நான் வந்து அவரை சந்திச்சு அந்த க்ஷணம் முதல், அந்த நிமிஷம் முதல் வந்து தெளிவு குருவின் திருமேனி காணல் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு வந்து அகஸ்தியருடைய வார்த்தைகளுக்கு உதாரணமாக வந்து தெளிவாகவே என்னைய ஒவ்வொரு அணு அணுவாக நகர்த்தி இன்னைக்கு என்னைய இந்த நிலைமையில இருக்க வச்சுட்டு அவரை பேச வச்சுட்டு குரு வந்து நம்ம கூட இருக்கிறாங்க. அந்த வகையில் நான் இந்த கருத்தை முதல் தகவலாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
ஆத்மானகம் சாமி, நீங்கள் வந்து ஐயா கூட வந்து ரொம்ப பல வருடம் வந்து பயணித்து வந்திருக்கீங்க.
ஆத்மாவுக்கு சாமி,
ஸோ ஐயா கூட வந்து நாங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி வரும்பொழுது அப்போ வந்து நம்ம ஆசிரமத்தில் ரொம்ப குறைவான சீடர்கள் இருந்தாங்க. அப்போ வந்து பெரும்பாலான விஷயம் வந்து நான் 2 பேரும் தான் அதிகமாக கேட்பேன். அப்போது நாங்கள் வந்த புதுசில் அப்போ உங்களெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்த்த ஆளுங்க. 2 பேர் யாருன்னா, ஒன்று சக்தின்னு கூப்பிடுவார், ரெண்டாவது பாலான்னு கூப்பிடுவார். அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்புல இருந்து ஐயா கூடவே ரொம்ப நெருக்கமாக பயணித்த ஆள். ஸோ ஆரம்ப காலத்தில் நீங்கள் எப்படி ஐயா கூட வந்தீங்க, எப்படி ஐயாவை பற்றி தெரிய ஆரம்பிச்சது உங்களுக்கு? ஸோ எப்படி இந்த பயணத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, எப்போ எந்த வருஷம் வந்தீங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஐயா கூட இருந்து பழக ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து ஐயாவை வந்து பார்த்தது 2011 வந்து பார்த்தேன் சார். 2011 ஒரு எண்டு. ஐயாவை நான் இங்கே வந்து பார்க்கலைங்க, ஆசிரமத்துக்கு வரலைங்க, வீட்டில் போய் பார்த்தேன்.
ம்
எனக்கு ஒரு நண்பர் தண்டாயுதபாணின்னு ஒரு நண்பர் இருந்தார். அவர் நான் ஐயாவை சந்திக்கிறதுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஐயாவை பற்றின தகவல்களை கொடுத்தார். கொடுத்து இது மாதிரி ஐயா ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, சென்னையில் இருக்கிறாங்க, போலிவாக்கம்னு தெரியாது, சென்னையில் இருக்காங்க, நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய ஒரு தேடலுக்கு ஐயா இங்கே வர்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அவர் அந்த சூழ்நிலையில ஐயா கிட்ட இங்கே வந்து உபதேசம் எடுத்துகிட்டு இருந்தார். எடுத்துட்டு ஒரு சிடி ஒன்று கொடுத்தாங்க. அதில் வந்து இப்போ ஒரு 1 hour பேசுகிற மாதிரி ஐயா ஆன்மீகத்தை பேசுகிற மாதிரி ஒரு சிடி. அப்போ நான் வந்து ஏதாவது இருந்தால் புக்ஸு நம்ம ரெகுலராக அவர் கூட அந்த மாதிரி தான் டைஅப்பில் இருப்பாங்க. புக்ஸு, இந்த சிடிஸ் இது மாதிரி ஏதாவது கலெக்ஷன் இருந்தால் நான் இருந்தால் அவருக்கு அனுப்புவேன், அவர் இருந்தால் எனக்கு அனுப்புவார். அப்போ ஐயா கிட்ட இருந்த அந்த சிடியை வாங்கி எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தாருங்க. அந்த சிடியை கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு 1 hour 1.5 hour வந்து பயங்கரமான ஒரு பிரமிப்பு. எல்லா கேள்விகளுக்குமான விடை அந்த ஒரு சிடிலே இருக்கு. அந்த முதல் முதல் ஐயா பேசின அந்த ஒரு 1 hour காணொலி ஆடியோ தான் அது. அந்த ஆடியோவிலேயே வந்து எல்லா விஷயங்களுக்குமான பதில்கள் அதுக்குள்ளேயே நிறைஞ்சிருக்குது. அப்போ அதை ஒரு தடவை கேட்டு எனக்கு நிறைவடையலை, பல தடவை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அதையே திருப்பி திருப்பி நைட்ல எல்லாம் ஒரு அப்போ சிடி பிளேயர் தான் சாமி, மொபைல்லாம் இல்லை அப்போ அவ்வளோவா. அதில் போட்டு விட்டா அது பாட்டுக்கு பாடி கேட்டுகிட்டே இருக்கும். நான் படுத்து தூங்குறது இது மாதிரி அது மாதிரி ஜம்முன்னு போயிட்டே இருக்கும். அப்போ ஐயாவை பார்த்தே ஆகணுங்கிற ஒரு முடிவு வந்துருச்சு. சரி, அப்போ எனக்கு சில கேள்விகள் இருந்தது. ஐயாவை எப்போ பார்க்கறதுங்கிற ஒரு தருணத்துக்காக காத்திருந்தேன். அப்போ நான் ஒரு வேலை நிமித்தமாக சென்னை வந்திருந்தேன். அப்போ தண்டாயுத பண்ணிட்டு ஃபோன் நம்பர் வாங்கி, ஐயாவுடைய நம்பர் வாங்கி ஐயாவை கான்டாக்ட் பண்ணேன். ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருந்தாங்க அப்போ ஐயா. அப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஐயாட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் வந்து சென்னையில் இருக்கேங்க, ஐயாவை நான் வந்து பார்க்கணுன்னு விரும்புகிறேன், வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே வான்ட்டார், வந்துரு அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சி ஒரு குருமாரை போய் பார்க்கறதுன்னா இந்த காலகட்டத்தில் இல்லை, எந்த காலகட்டங்கள்லையும் அப்பவுமே ஒரு பெரிய இது இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம குரு பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எப்படி என்னன்னு அப்போ எனக்கு தெரியாது. ஃபோன் பண்ணி டைரெக்டாக கேட்குற அளவுக்கு நம்பர் கிடைக்குதுங்கிறதே ஒரு சந்தோஷம். அதை தாண்டி கேட்டோடனே வான்னு சொன்னோடனே அதோட பெரிய சந்தோஷம். உடனே கிளம்பியாச்சுங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான், எனக்கு அவ்வளோ ரூட்டு தெரியாது அப்போ சென்னையிலங்க. ஒரு அளவுக்கு ரூட் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரை கேட்டுட்டு ரயில்வே குவார்ட்டர்ஸ் அப்படி ரூட் கேட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போனேன், ரொம்ப சிம்பிள் ஐயா. வந்து ஒரு இதில் அமைதியாக ஒரு லுங்கியில் தான், வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்த அப்போ தான் முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச கையோட நாம் உள்ள வரோம், வா வா அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு பேசுகிறாங்க. என்ன விஷயமா வந்த ஐயா அப்படின்னு கேட்குற மாதிரி எல்லாத்தையும் பாப்பா என்ன விஷயமா வந்தார்? இல்லைங்க ஆன்மீகம் நிறைய உங்களுடைய சிடி இதெல்லாம் தண்டாயுதபாணி இதெல்லாம் பார்த்தேன். ஓகே, இல்லை இப்போ உனக்கு என்ன வேணும்னாரு. இல்லைங்க எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டேன். எனக்கு அந்த மந்திர உச்சாதனைகள்லாம் சொல்கிறாங்களே, அதில் எல்லாம் வந்து ஆன்மீகம் வந்து அதோடைய பயன் எவ்வளவு அப்படின்றது எனக்கு தெரியலைங்க, கேட்கலான்னு.
ம்.
ஓம்ங்கிறது தான் மந்திரம், மற்ற எல்லாமே அதுக்கப்புறம் தான். ஓம்ங்கிற பிரணவம் மட்டும்தான் வந்து மந்திரம். அதுக்கு அடுத்து இருக்கிறதெல்லாம் அது கூட சேர்த்துக்கிறது தான். ரெண்டாவது ஓம்ன்றதுமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது. நீ உள்ளுக்குள்ளே ஓமை பார்க்கணும், வெளியில் வந்து ஓம் ஓம் நீ சொல்லிட்டு இருக்கிறத விட உள்ளே இருக்கிறது யோகத்தில் பார்க்கணும்ப்பா.
ம்.
அப்படியா சாமி? அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டேன், இந்த யோகம்னு சொல்றீங்க, யோகம்ன்றது வந்து சிலர் சொல்றாங்க அது வந்து இது ஒரு புரிதல், அதை வந்து புரிஞ்சுக்கிட்டா போதும் ஞானம்ன்றது. அந்த ஞான புரிதல் ஏற்படும் பொழுது நமக்கு ஞான அனுபவம் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து யோகத்துல எல்லாம் வந்து விடும் பொழுது தான் ஞான அனுபவம் ஆகுது அப்படின்றாங்களே, இப்போ புரிஞ்சுக்கிறதா யோகம் பண்றதான்னு எனக்கு தெரியல. இப்போ எப்படி சாமி யோகம் பண்ணலாமா புரிஞ்சுக்கலாமா என்ன ஏதுன்னு கேட்கும்போது, யோகம் பண்ணாம ஒன்றும் நடக்காது, ஒரு செயல் இல்லாம சும்மா யோசனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு எல்லாமே நடந்துருமா?
ம்.
ஒவ்வொரு காரியமும் நமக்குள்ள ஒரு விஷயம் நடக்கணும், இங்க இருக்கிறது அங்கே போய் சேரணும், அது ஒரு செயல்.
ம். ம்.
அப்போ அதுக்கு காரணமான விஷயம் உனக்கு ஏற்படணும். அதை நீ புரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நடக்குமா? நீ அதுவா ஆகணும்.
ம்.
அதுவா ஆகணும்னா அதுக்காக நீ உழைக்கணும். அது யோகத்தால இல்லாம நடக்காது.
ம்.
அப்படி சந்திச்ச முதல் நிமிஷத்திலே நமக்கு ஒரு தெளிவு கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கு நமக்கு அதுக்கு மேல அதுல யோசிக்கிறதுக்கு வேற ஒன்றும் எனக்கு இது வரைக்கும் தோணலை.
ம். ம்.
ஐயாவை சந்திச்சதுக்கு அப்புறம் நான் அதுக்கு முன்னாடி பல குருமார்களை பார்த்துருக்கிறேன், பல இடங்களுக்கு போயிருக்கிறேன், பலரோட சுற்றி இருக்கிறேன். அப்படிலாம் சுத்தும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதோட தெளிவு இருக்குமாங்கிறது கொஸ்டின் மார்க். நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே இருந்தோம். பட் ஐயாவை நம்ம எப்போ பார்த்தோமோ பார்த்ததுக்கப்புறம் இது வரைக்கும் வேற யாரையும் நான் பார்க்க வேண்டிய அவசியமும் வந்ததில்லை. எந்த கேள்விகளுக்கும் நான் எங்கேயும் போய் நின்னதில்லை ஐயாவை தவிர.
இது வந்து நம்ம பழைய சீடர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்
ஐயா கிட்ட வந்துட்ட அப்புறம் அந்த கேள்விகள் ஐயா கிட்ட கேட்டு அவர் கொடுத்த பதிலுக்கு அப்புறம் வேற எங்கேயும் நாங்கள் தேடி போனதே இல்லை, இதுதான் லாஸ்டா இருக்கு.
ம்.
அண்ட் அதே மாதிரி இந்த கலையும் வந்து.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.